இந்த ஆண்டு, கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தென் மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு, புதுச்சேரிக்கு ரயில்வே துறையால் ஒதுக்கப்பட்ட நிதி எழுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் பனிரெண்டு திட்டங்களுக்காக செவன் டூ செவன் ஒதுக்கப்பட்ட நிதி செலவிட செலவிடாமல் திருப்பி அனுப்பப்பட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதில் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு ரயில்வே திட்டம், இதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கூட இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை, ரயில்வே திட்டத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதியை வேண்டுமென்றே ரயில்வே துறையானது அந்த தொகையை திருப்பி அனுப்பியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு ரயில்வே திட்டம் கொண்டு வருவதற்கு பல ஆண்டு காலம் ஆகும். முதலில் திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும், அதற்கு ரயில்வே துறை ஒப்புதல் அளிக்க வேண்டும், நிதித்துறை ஒப்புதல் பெற வேண்டும். இப்படி எல்லாம் முடிந்த பிறகு, அந்த நிதி வந்த பிறகு அந்த திட்டங்களை நிறைவேற்றாமல் அந்த பணத்தை தெற்கு ரயில்வே திருப்பி அனுப்பியது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக மத்திய ரயில்வே அமைச்சர் தென் மாநிலங்களை புறக்கணிக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. உடனடியாக தேவையான நிதியை அனுப்பி அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்த இந்தியாவுக்கு வந்தவர்கள், இந்தியாவிலே அவர்களுக்கு தஞ்சம் கொடுக்கப்பட்டு அவர்கள் இப்பொழுது இலங்கையிலே சகஜ நிலை நிலவுகின்ற காரணத்தால் திரும்பி செல்ல வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறார்கள். சிலர் சென்றிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை. இலங்கை அரசாங்கம் அதை வரவேற்கவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்தவர்கள் அந்த நாட்டுக்கு திரும்பி செல்லும் பொழுது அவர்களுக்கு உரிய வாழ்வாதாரத்தை உருவாக்க வேண்டியது இலங்கை அரசினுடைய கடமை, பொறுப்பு. அதை அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் அப்படி செய்கிறார்களா இல்லையா என்பதை இந்திய அரசு ஊர்ந்து கவனிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.